Hello friends, praise the Lord. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பார்க்குறோம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம இந்த வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு ரொம்ப தோன்ற விஷயம் என்ன? அப்போ நம்ம கர்த்தருடைய வேதத்தை வந்து ஒரு வேலை வைத்து தியானிக்கணும். அந்த தியானமாக இருக்கும்போது நம்ம பாக்கியவான்கள். கர்த்தருடைய வசனத்தை நம்ம தியானிக்கும் போது நம்ம பாக்கியவான்கள். ஆனால் இந்த ரெண்டாம் வசனம், சங்கீதம் ஒன்று இல்லை, சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் ஒரு தொடர் வசனமாக நம்ம பார்க்குறோம். அதாவது ஒன்றாவது வசனமும் ரெண்டாவது வசனமும் சேர்ந்து ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தைகள். நீங்கள் சங்கீதம் ஒன்று ஒன்றை வாசித்தீங்க அப்படின்னா, க துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், அதுக்கப்புறம் வருது கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஸோ எப்போ கர்த்தருடைய வேதத்தில் நம்ம அதிகமாக தியானமாக இருக்கணும் அப்படின்னா, துன்மார்க்கர் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? வேதத்தை தியானிக்கணும். அந்த ஆலோசனையை நம்ம கேட்காமல் இருக்கிறதுக்கு, அந்த ஆலோசனை நமக்குள்ள ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கணும். பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், ஒரு பாவி அங்கே வந்து ஒரு பாவத்தின் வழியை சொல்றான் அப்படின்னா அந்த இடத்துல நிற்காம நம்ம வசனத்தை தியானிச்சு அந்த இடத்துல இருந்து என்ன மனசுல இருந்து என்ன பண்ண தியானிச்சு வெளியே வந்துடணும். பரிகாசக்காரர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்ம உட்காரவே கூடாதுன்னு போட்டிருக்கு. இது ரொம்ப கடினமான காரியம். ஏன்னா சில சமயம் இன்னும் ஒருத்தர் பரிகாசம் சில சமயம் நமக்கே சில பிடிச்சிருக்கும். இன்னொருத்தரை பற்றி கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்ணுறது, சில சமயம் நமக்கே இது பிடிச்சிருக்கும். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி பரிகாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராம நம்ம இந்த மூன்று இடத்துல கர்த்தருடைய வேதத்தில் என்ன பண்ணணும்? பிரியமா இருந்து தியானிக்க பழகணும். நமக்கு ஒரு கன்வீனியன்ட் டைம் வரும்போது மாத்திரம் இல்லை, நமக்கு இந்த ச கால சாதகமா இருக்கு இப்போ நான் தியானிக்கிறேன் அப்படி கிடையாது. இந்த சாதகமே இல்லாத இந்த மூன்று சூழ்நிலையில, அதுவும் இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கணும் அப்படின்னா வெறும் காலைக்கு ராத்திரிக்குன்னு கிடையாது. காலையிலேருந்து இரவு வரைக்கும் இந்த மூன்று காரியங்கள், துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரிகாசக்காரர் உட்காரும் இடம், இந்த காலையிலேருந்து இரவு வரைக்கும் இந்த மூன்று காரியங்கள் எப்போ நடந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா வசனத்தை தியானிக்க நம்ம பழகணும். இதை வந்து நமக்கு வந்து வேத தியானம் என்பது வந்து வெறும் ஒரு கண்டிப்பாக காலையிலேயே நம்ம வேதத்தை தியானிக்கிறது நல்லது, இரவு படுக்கும்போதும் தியானிக்கிறது நல்லது, தப்பே கிடையாது. ஆனால் அது நமக்கு சாதகமானது, நம்ம அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி செய்கிற காரியம். ஆனால் இரவும் பகலும் இந்த மூன்று காரியங்கள் நமக்கு விரோதமாக, இந்த பாவங்கள் நமக்கு விரோதமாக வரும்போது, பாவ சோதனை நமக்கு விரோதமாக வரும்போது அந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய துணையை நம்ம கேட்டேன்னா அந்த பாவ சோதனை வரும்போது நம் சுய பலத்தினால் என்ன பண்ண முடியாது, நம்மளால வசனத்தை தியானிக்கவே முடியாது. பரிசுத்த ஆவியானவருடைய பலனை கேட்டு நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து வசனத்தை தியானிக்கும் போதுதான் நாம் பாக்கியவான்களா மாறுவோம். நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும். அதனால நம்ம கர்த்தர்ட்ட இந்த பலத்திற்காக நம்ம கேட்போம். God bless you.